வாங்க. ஆமா, இந்த ஏர் வெளியில காலங்காத்தால இப்படி வேர்க்க வேர்க்க எங்க போயிட்டு வர்றீங்க?
வேற ஒன்றும் இல்லைம்மா, மூணு மாதத்துக்கு முன்னாடி முருகன் என்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா கைமாத்தான் வாங்கியிருந்தேன்.
ம். ஆ.
ஆட, அதை நானே மறந்துட்டேன். இன்னைக்கு அவனா என்னை பார்த்தான், பார்த்தோன்னே அண்ணா உங்ககிட்ட வாங்கின காசுன்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டான் சாமி.
ஏங்க இது எதுக்கு இங்க கொண்டு வந்தீங்க? நேரா கொண்டு போய் உங்க பெரிய மகன்ட்டே கொடுக்க வேண்டியதானே?
ஏன் சாரதா, ஏன் சாரதா இப்படி பேசுகிற? நம்மக்கிட்ட காசு இருக்கிறது தெரிஞ்சா அவன் வட்டி கட்டணும் சீட்டு கட்டணும்னு சொல்லி வந்து பிடுங்கிட்டு போயிடுவான். ஆமாம், ஏன் ஒரு வாரமாக இந்த மாதிரி பழைய சீலை இல்லை வெளுத்து போன சீலையாக கட்டிக்கிட்டு இருக்கிற? பீரோவில் தான் நிறையா சீலை சீலை இருக்குல்ல, அதை எடுத்து கட்டலாமில்ல?
ம் ம் உங்க அருமை மருமக பீரோ சபையை பூட்டிட்டு இடுப்புல சொருகிட்டு போயிட்டா.
ஆ,
அதுல என்னமோ பொக்கிஷம் இருக்கிற மாதிரியும் அது நாம எடுத்துக்கிற மாதிரிலாம் நடந்துக்கிற.
ஆடா, அதை பூட்டிட்டு போ பூட்டிட்டு போனால் போயிட்டு போகிறாங்க. இந்தா இந்த காசை பிடி, இதில் ஒரு நாலஞ்சு சீலை நல்ல சீலையாக வாங்கி கட்டு. நாளை பின்ன இந்த மாதிரி சீலையெல்லாம் கட்டிக்கிட்டு வெளியே போனால் நம்ம பசங்களுக்கு தான் அவமானம். அதுவும் சின்னவங்க இது பார்த்துட்டானா மனசுடைஞ்சு போயிடும் சாரதா.
ஏங்க, நான் ரெண்டு பேத்தையும் இந்த வயிற்றுல தானங்க பெத்தேன். ஏங்க பெரியவ மட்டும் இப்படி மாறிட்டா?
அது அவன் எங்காவது பிறக்கம் பிறந்த பிறந்த உடனே உங்கள் ஒப்ப மூஞ்சில எதுவும் முழிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். ம்,
அவன் பிறந்தோடனே எங்க அப்பா மூஞ்சில முழிக்கல, உங்க அப்பா மூஞ்சில முழிச்சிருப்பான். அதான் இப்படி இருக்கான்.
எங்கள் அப்பெல்லாம் எங்கள் அப்பத்தா அப்பாரம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
ஆஹா, ஏன் பேச மாட்டீங்க?
ஆ,
ஏன் ஏங்க என்னங்க ஆச்சு? ஏன் நெஞ்சு மேல கை வச்சிருக்கீங்க?
இது காலையிலேருந்து இந்த சைடெல்லாம் குடையுது, நெஞ்சு லேசாக வலிக்கிற மாதிரியே இருச்சு இருந்துக்கிட்டே இருக்கு சாரதா. சரி, இந்த பெரியவனை ஃபோன் போட்டு வர சொல்லு, ஏதாவது வினைக்கு இது வச்சிட போகுது, அப்புறம் பின்னாடி ரொம்ப சிரமப்படும்.
சரி சரி, கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் வர சொல்றேன். ஹலோ, டேய் தம்பி, எங்கடா இருக்க?
மா, இந்நேரத்தில் எங்கம்மா இருப்பேன்? கடையில் தான் இருக்கேன். வியாபார நேரத்தில் நீ எது கூப்பிட்ட அதை முதல்ல சொல்லு.
டே டே இ- இங்க பாருடா, உங்க அப்பா லைட்டா நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்றாரு. வா சாமி, ஒரு எட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு கொண்டு போய் விட்டுட்டு வந்துருவேன். வாடா தங்கம்.
அம்மா, இன்னும் விளையாடுறியா? திருவிழா நேரத்தில் கடையில் பாதி ஆளுங்க லீவு, கும்பல் வேற ஜாஸ்தியா இருக்கு. இப்போ போய் வா வான்னா எப்படிம்மா வர முடியும்?
உங்க அப்பாவால முடியாம இருக்காரு. அவரு நல்லா இருந்தா உன்னை கூப்பிட வர்றாரு சாமி. வா சாமி, ஒரு எட்டு வந்துட்டு போடா.
அம்மா, ரோட்ல போய் ஆட்டோ பிடிச்சிட்டு ஆஸ்பத்திரிக்கு போங்க. அங்கே போயிட்டு டாக்டரை பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. முடிஞ்சா வர்றேன், இல்லாட்டி யாருக்கிட்டையாவது காசு கொடுத்து வர்றேன். வைமா போனேன்.
சி, கடங்காரா கடங்காரா, பெத்த அப்பா உடம்பு முடியலன்னு சொல்றேன், இவன் எப்படி பேசுறான் பாரு. காசு கொடுத்து விடுறானமே காசு, இவன் காசு யாருக்கு வேணும்? போய் குப்பையில போடு. எனக்கு எனக்கு கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, ஏங்க கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, நான் போய் உடனே ஆட்டோ கூட்டிட்டு வரேன்.